வணக்கங்கள். On behalf of Verus and Vylon, ப்ரெஸ்ஸுக்கு எல்லாரும் நான் welcome பண்ணுறோம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரியல் ஹீரோ ப்ரெஸ் தாங்க. ஏன்னா படம் எடுத்தது அஃப்கோர்ஸ் அது அது ஒரு பக்கம் இருந்தால் கூட உங்களை எழுத்துனால தான் ஆக்சுவலாக people have come to the theatres. So ப்ரெஸ்ஸுக்கு ஒரு பெரிய thanks on behalf of Verus and Vylon. And எங்கள் அப்பா எப்பவுமே சொல்லுவார், ப்ரெஸ்ஸுக்கு அவர் எப்பவுமே ரொம்ப க்ளோஸ். அண்ட் அப்பா என்ன சொல்வார்னா, நம்ம ஆக்ட் பண்ணுறோம், பட் இந்த ஆக்டிங்கில் வெளில போய் சேர்க்கறது ப்ரெஸ் தான். ப்ரெஸ்ஸு இந்த படம் நல்லா இருந்து எழுதுறாங்கன்னா பீப்புள் வந்து பார்க்க வருவாங்க. அப்படி அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டாக one of the major factors any படம் பொறுத்த வரைக்கும். அண்ட் இந்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த பேச்சை பொறுத்த வரைக்கும் நான் கன்ஃபார்ம்டாக சொல்லுவேன், ப்ரெஸ்ஸு இதில் ஹீரோ தான். Because உங்களோட எழுத்து வச்சு தான் பப்ளிக்கே உள்ளே வந்திருக்காங்க. So big thanks to press on behalf of Verus, Vylon and எங்கள் அப்பா மேலேன்னு பார்த்துட்டு இருக்காரு. டெஃபினட்டாக அவர் ஹாப்பியாக இருப்பார். Because எங்களுடைய first venture will be very happy that we have made it a success. So இது நிறைய பேர் thank பண்ணோம். First of course Alice and Suri who brought the project to us, and and of course Mujib who saw the movie in U S and got it to me, Raja and Dhani. Of course, uh, thanks to Mujib, Raja, Dhani, and of course thanks to Gokul who made made such a super project. அது ப்ரொடக்ஷன் பொறுத்த வரைக்கும். And of course our uh, Gugan sir from Dream Warriors, he's also helps it, helped us a lot on the on the release front line. So thanks to Dream Warriors from both our sides. And let me come to the technical side. இப்போ director, uh, he's done a super movie. அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெயின் எடுத்து அந்த ஒரு கண்டிஷன்ஸும் மைனஸாக இருந்து இவ்வளோ நல்ல படம் எடுத்து டேரக்டருடைய ஃபஸ்ட்டு கேப்டன்ஷிப் அவர் தான். அப்புறம் அஃப்கோர்ஸ் கேமராமேன், அப்புறம் சவுண்ட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sound, D O P played a very very and your sound effects, இது மூணுனா ரொம்ப ரொம்ப பேசப்பட்டது எல்லாமே. So and of course music. So thanks to the the whole people. And of course Bala Saravanan, அவர் ஆக்சுவலாக காமெடியாக பார்த்தெல்லாம் பழக்கம் எனக்கு. First time I'm seeing in such a such a different role and very mature role. And அவருடைய கேரக்டரும் நிறைய பேர் பேசுனாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு பேசுனாங்க. And of course Dev and entire crew. So I think so it's been a great success from all of you. It's entire team effort, and thanks to press for making it. Thanks a lot.